Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டு மாநிலங்கள்ல பாஜகவுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறதா பார்க்க முடியுது. ஒன்று ராஜஸ்தான்ல பாஜகவினுடைய சிறுபான்மை அணி தலைவராக இருந்த அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. காரணமாக சொல்லப்படுவது ராஜஸ்தான் பிரச்சார பொதுக்கூட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் இந்துக்களினுடைய சொத்துக்களை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு மத வெறுப்பு பேச்சை பேசினுடைய வெளிப்பாடாக அவர் தன்னுடைய எதிர்கருத்தை பதிவு செய்திருந்தாரு. ஒரு இஸ்லாமியராக பிரதமர் மோடியினுடைய பேச்சு வருத்தத்தக்க விஷயமாக இருக்கு அப்படின்னு சொன்ன காரணத்தினால அவர் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்பட்டாரு. பின்பு அவர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. 6 ஆண்டுகளுக்கு அவர் வெளியில வர முடியாத அளவுக்கு வழக்கு பதிவு செய்ய போறோம் அப்படின்ற காவல்துறை தரப்புல இருந்து தகவல் வெளியாயிருக்கு. இது எப்படி நம்ம பார்க்கிறோம்? உங்களுடைய பார்வை என்ன?
இதிலிருந்து என்ன நமக்கு ஒன்று தெளிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளாக தான் என்ன ஆட்சி செய்தேன், இது நாள் வரை குறை சொல்லி கொண்டு வந்த காங்கிரஸை விட தான் எந்த அளவு மேலாக ஆட்சி செய்தேன் என்று சொல்வதற்கு பாரதிய ஜனதா கட்சியிடம், பிரதமர் மோடியிடம் ஒரே ஒரு பாயிண்ட் கூட இல்லை அப்படின்னு தான் தெரிய வருது. இன்னமும் அவர்கள் மந்திர் வர்சஸ் மஸ்ஜித் அரசியல் என்று சொல்லக்கூடிய ராமர் கோயில் மற்றும் இஸ்லாமியர் எதிர்ப்பு, இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும்தான் இந்த அரசியலுக்கு எடுத்து போகிறாங்க. அப்படின்னா கடந்த 10 ஆண்டுகளாக தான் செய்த ஆட்சியில் மக்களுக்கு எதையும் செய்யவில்லை அப்படி என்று சொல்லாமல் சொல்கிறார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ஒரு மிகப்பெரிய தோல்வி. ஏனென்றால் ஆட்சியில் உள்ளவர்கள் நான் எவ்வாறு சிறப்பாக ஆட்சி செய்தேன், ஏன் இந்த ஆட்சி தொடர வேண்டும், இனியும் எவ்வாறு சிறப்பாக ஆட்சி செய்வேன் என்பதை சொல்லணும். அப்படி சொல்லாமல் மீண்டும் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில் இருப்பது போல தன்னை அவருடைய எண்ணம் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னமும் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்கு, திரும்பவும் நீங்க காங்கிரஸுக்கு ஆட்சிக்கு வர வச்சிங்கன்னா உங்க சொத்தெல்லாம் எடுத்து இஸ்லாமியருக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் சொல்ல வர்றார். அவர் எங்க இதை சொல்றாருன்றதை இன்னும் நல்லா கவனிக்கணும். பெரு முதலாளிகளுக்கு பல லட்சம் கோடி பணத்தை பாரதிய ஜனதா கட்சி அரசு தள்ளுபடி செய்கிறது. ஆனால் மாணவர்களுடைய கல்வி கடனை தள்ளுபடி செய்யல. அப்ப அந்த பெருமுதலாளிகளுடைய கடனை தள்ளுபடி செய்யாமல் அதை வசூலித்திருந்தால் ஏழையாக இருக்கக்கூடிய திறன் படைத்த வேலையற்ற இளைஞர்களுக்கும் அவ்வாறு வேலைக்கு தயாராக உள்ள பெரும் பல லட்சம் குடும்பங்களுக்கும் 1 லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு தரலாம் அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ அந்த 1 லட்சம் ரூபாயை யாரிடமிருந்து எடுத்து தர்றேன்னு சொல்றாரு? அதானியிடம், அம்பானியிடம், இது போன்ற மக்களை சுரண்டி கொழுத்து வங்கிகளில் உள்ள பணத்தை எடுத்து திரும்ப வங்கிகளுக்கு தராமல் ஏமாற்றுகின்ற பெருமுதலாளிகளுடைய பணத்தை சொல்றார். ஸோ இவர்களை தான் இவர் இந்துக்கள்னு சொல்றார். நல்லா கவனிக்கணும். ஆனால் அந்த கூட்டத்தில் இது வந்திருக்கிற தாய்மார்களை நோக்கி காங்கிரசுக்கு மீண்டும் நீங்கள் வாக்களித்தால் உங்களுக்கு தாலி கூட மிஞ்சாது அப்படின்னு ஒரு தரம் தாழ்ந்த ஒரு பிரச்சாரத்தை ஒரு தேசத்தின் பிரதமர் தேர்தல் நேரத்தில் சொல்றார். இது என்னன்னா, பெரும்பான்மையாக இருப்பவர்கள் இந்துக்கள், சிறுபான்மையாக இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள். இவர்கள் இருவரையும் மத ரீதியாக மோத விட்டோம் என்றால் இந்துக்களுக்கு நான் தான் பிரதிநிதி, எனவே எனக்கு வாக்கு கிடைக்கும் என்கிற ஒரு நப்பாசை, ஒரு தவறான எண்ணத்தில் அவர் தான் சார்ந்த தேசத்து மக்களையே ஒருவரோடு ஒருவர் முட்ட வைக்கிறார். இதுதான் இதுல வர்ற வேதனையான ஒரு விஷயம். இதனால் வரை பாகிஸ்தானை காட்டி பாகிஸ்தான் தான் விரோதம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு அரசியலை செய்தவர்கள் இப்பொழுது இந்திய குடிமக்களையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதம் பாராட்டுறாங்க. அப்போ இஸ்லாமியரும் இந்துக்களும் ஒருவரை ஒருவர் வெட்டி சாக வேண்டும் என்கிற ஒரு அரசியலை செய்கிறார். இது யார் செய்கிறார்னு பார்த்தீங்கன்னா, 10 ஆண்டுகளாக மக்கள் இவரை நம்பி வாக்களித்து இவரை பிரதமராக வைத்திருக்கிறார்கள். அப்படி என்ற ஒரு பிரதமரே செய்கிறார் என்பதுதான் இந்த தேர்தலில் வேதனையான ஒரு அரசியல் போக்கா நம்ம பார்க்கிறோம். இதை கண்டித்த 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகளாக ஏபிவிபி மற்றும் பாஜகவிற்கு இஸ்லாமியராக இருந்து கொண்டு அரசியல் செய்த ஒரு நபர் அவருடைய நன்றிக்கும் விசுவாசத்திற்குமாக பாரதிய ஜனதா கட்சி ஆளும் ராஜஸ்தான்ல மாநில சிறுபான்மை தலைவர் பதவியை கொடுத்து வச்சிருக்காங்க. அவரே இது எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று சொன்ன பிறகு கட்சியை விட்டு நீக்கியது மட்டுமல்லாமல் வெறுப்பு பிரச்சாரம் செய்வதாக இப்பொழுது அவர் மீது வழக்கு பதிவு செய்கிறாங்க. மக்களிடையே வெறுப்பை தூண்டுகிறார்கள்.
4 தொகுதிகள்ல கடும் பின்னடைவு ஏற்படும், ஜாட் மக்களும் வந்து பாஜகவுக்கு எதிராக திரும்பி இருக்காங்க அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் பொழுதுதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுது. அப்ப நம்ம அப்படித்தானே புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
அதுதான் இப்ப என்னன்னா, நீங்க ஒரு பாரதிய ஜனதா கட்சி அடையாளத்தில் இருந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தோல்வி முகத்தில் இருக்கிறது என்று சொல்ல வந்தால் மக்கள் அதை எந்த மாதிரி எடுத்துக்கொள்வார்கள் என்கிற பயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது ஒண்ணு. இன்னொன்று, அவர் சிறுபான்மை இனத்தவர், அவரை சிறை வைப்பதனால் மீண்டும் இந்து முஸ்லிம் பிரச்சனையை நம்ம எழுப்பலாம், இதன் மூலம் இந்துக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி இஸ்லாமியர்களை வைக்க வேண்டிய இடத்தில் வைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தான் நல்ல கட்சி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டுகிற வேலையை தான் இவங்க செய்கிறாங்க. என்னெல்லாம் கவனிச்சிங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி இந்திய அரசியல் சாசனத்தை வெறுப்பதும் இஸ்லாமியர்களை வெறுப்பதும் இதெல்லாம் எங்கிருந்து பார்த்தீங்கன்னா, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு இந்திய அரசியல் சாசனம் சட்ட ரீதியாக சில மேம்பாட்டான சட்டங்களை கொண்டு வந்து அவர்களை உயர்த்துவதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்கவில்லை. இப்போ நீங்க கொஞ்சம் பேரோட நல்லா பேசி பாருங்க, பிஜேபி அரசியல் பேசுறவங்க அவங்க எல்லாரிடமும் அவங்க எந்த சாதி, எந்த படிப்பு, எந்த வேலையில இருந்தாங்கன்றதை தாண்டி ஒரு கோர் பார்த்தீங்கன்னா anti Dalit, anti Muslim attitude இருக்கும்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படி மறைமுகமாக சிறு வயதிலிருந்து பள்ளி காலத்திலிருந்து பிரச்சாரம் ஊட்டப்பட்டிருக்கிறது என்றால், இந்த அரசியல் சாசனத்தின் மூலமாக, இந்த இடஒதுக்கீடுகளின் மூலமாக கீழே இருக்க வேண்டியவர்கள் மேலே வந்து விட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் தான் நாட்டை ஆளுகிறார்கள் என்கிற ஒரு பிரச்சாரத்தை சாதிய இயக்கங்கள் மூலமாக, மத இயக்கங்கள் மூலமாக முன்னெடுத்து, இப்பொழுது எங்களுக்கு 400 இடம் கொடுத்தீர்களானால் எல்லாவற்றையும் நீக்கிவிடுவோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஸோ ஒரு ஸ்கேனர் வச்சு நீங்கள் ஒவ்வொருத்தரையும் பிஜேபி அரசியலை பலவிதமாக ஆதரிக்கக்கூடிய ஒரு நபரிடம் பேசி ஒரு ஸ்கேனர் வச்சு பார்த்தீங்கன்னா அவங்களோட இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, anti Dalit attitude and Dalits are improving their status because of this constitution. எனவே இந்த கான்ஸ்டிடியூஷனை
ஆனால் தலித் வாக்கு வங்கியும் அவர்களுக்கு வேணும் தானே?
அவங்களுக்கு தலித் வாக்கு வங்கி வேண்டும் என்றால் அதையும் சாதிய ரீதியாக அவர்களால் எடுக்க முடியும். அதுதான் பிரச்சனை உங்களுக்கு. உங்களுக்கு தலித்
இல்ல, இப்போ மாங்கல்யம் வந்து உங்களுடைய மாங்கல்யத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்களுடைய மாங்கல்யம் பறிக்கப்படும் அப்படின்னு சொல்றப்போ அது தலித்துகளையும் உள்ளடக்கிய அரசியல் தானே?
சிறுபான்மை,
அப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிராக தலித்துகள் நிறுத்தக்கூடிய இடத்துல நகராதானே?
ஆமா, அவர்கள் தலித்துகளை வைக்க வேண்டிய இடத்தில் வைத்து எப்படி பராமரிப்பது என்பதை காலங்காலமாக செய்து வர்றவங்க தான். உங்களுக்கு கோயில்களில் தலித்துகளுக்கு இடமில்லை. ஆனால் தலித்துகளுக்கு ஒரு கோயிலை கட்டிவிட்டு அதே சாமி நீங்கள் இங்கிருந்தே கும்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்ல அவங்களால் முடியுதில்லை. இத்தனை ஆண்டு காலமாக இறைவன் அனைவரையும் படைத்திருக்கிறான், எனக்கும் உனக்கும் ஒரே கடவுள் என்றால் ஆலயம் தொழுவதற்கு நாம் சமமாக இருக்க முடியவில்லை என்கிற கேள்வியை உங்களையும் என்னையும் எழுப்ப விடாமல் ஒரு மதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாங்களே, அது வந்து இன்னமும் யாராலையும் கேள்வி கேட்க முடியலையே உங்களுக்கு. அப்போ எப்படி அதை சமாளிக்கிறாங்க? கருவறையில அவர்கள் இருந்து கொண்டு உங்களுக்கு முதல் மரியாதை, உங்களுக்கு பூர்ண கும்ப மரியாதை, இப்படியெல்லாம் ஒரு ஒரு விதமாக உங்களை பிரெயின் வாஷ் பண்றதுக்கு பல டெக்னிக்ஸ் வச்சிருக்காங்கல்ல உங்களுக்கு. இப்போ கோயில்ல யாருக்கு முதல் மரியாதை கொடுப்பது என்பதை ஒட்டியே சண்டைகள் இருந்து வந்திருக்கின்றன என்பதற்கு சில சினிமாக்கள் மூலமான கதையை நீங்க பார்க்கலாம். பாரம்பரியமாக உங்களுக்கு முதல் மரியாதை, எனக்கு முதல் மரியாதை, நீங்களும் நானும் வெட்டி கொண்டு சாவோம். அப்போ அந்த கோயிலுக்கும் இதுக்கு இறைவனுக்கும் முதல் மரியாதைக்கும் என்ன தொடர்பு இருக்கு கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். அந்த முதல் மரியாதை கொடுப்பது இறைவனா? அப்போ அதை கிரியேட் பண்ணது யார்? அந்த சிந்தனையில் உங்களை வாழ வைப்பது யார்? அப்படித்தான் தலித்களையும் அவங்க உள்வாங்குறாங்க.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் டாக்டர் கிருஷ்ணசாமி எங்கு தொடங்கி எங்கு போய் நின்றான்னு பார்த்தீங்கல்ல, அவருடைய முதல் அடையாளம் நக்சல் இயக்கத்தில் தொடங்கினார்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு போய் RSS தான் இந்தியாவிற்கு தேவையான இயக்கம்னு சொல்றார். ஆனால் வளர்ந்தது யாரால், எந்த அடையாளத்தால் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இப்படி ஒவ்வொரு, இப்போ எல் முருகனுக்கு பதவி கொடுத்தது எதுக்கு? உள்வாங்குவதற்கு. நீங்கள் அங்கிருந்து என்ன செய்றீங்க, எங்களிடம் வந்தால் பதவி. ஒரு எல் முருகனை வைத்து ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் ஒரு மீனுக்கு தூண்டி போடுற மாதிரி ஆசையை தூண்டுவது. இப்போ கல்வி கற்று ஒரு கல்லூரி பேராசிரியராக அல்லது வேறு பணிக்கு செல்லக்கூடிய ஒரு தலித் இளைஞருக்கு எல் முருகன் மாதிரி ஆகலாம்னு எதற்காக உனக்கு இடஒதுக்கீடு, எதற்காக படிப்பு, எதற்காக வேலை என்று தூண்டக்கூடிய ஒன்றைத்தான் அவர்கள் காட்டுகிறார்கள். ஆனால் எல் முருகன் என்கிற ஒரு தனிநபர் தனது அடையாளத்தை விற்று தன்னை அடிமைப்படுத்துவதை பெருமைப்படுத்தி கொண்டு அவர் சுகம் அனுபவிக்கலாமே தவிர ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டு வந்த அந்த மக்களுக்கு அவரால் என்ன விதமான விடுதலையை பெற்றுத்தர இயலும்? கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ எல் முருகன் மத்தியில மந்திரியா இருக்கார் என்பதனால் அவர் அனுபவிக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல, அது தனிநபருடைய ஒன்று. ஆனால் அந்த மக்களுக்கான விடுதலை, இப்போ உதாரணமா ப. ரஞ்சித் ஒரு அரசியல் பேசுறாருன்னா நாம் எல்லாரும் ஒன்றுன்னு சொல்லக்கூடியோம்னா, இதே தமிழ்நாட்டில் இன்னமும் ஒரு கிராமம் ரெவென்யூ வில்லேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கொடுப்பாங்க, 187, இந்த கிராமம் 150. ஆனால் அந்த ரெவென்யூ கிராமம்னு போனீங்கன்னா அந்த ரெவென்யூ கிராமத்து மக்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்றாக வீதிகளில் இருக்க மாட்டாங்க. ஒன்று ஊராகவும் இன்னொன்று சேரியாகவும் பிரிந்திருப்பாங்க, ஜியாகிரபிக்கலாவே, டோப்போகிராபிக்கலாவே.
இல்ல, அதே தலித்துகளை வைத்துதானே இங்க RSS அஜெண்டாவும் அமல்படுத்தப்படுது. இப்போ நம்ம நாடாளுமன்றத்திலே பார்த்தோம், ரமேஷ் பிதூரின்ற டெல்லி எம்பி வந்து டேனிஷ் அலி அவர்களை பார்த்து ரொம்ப கேவலமாக சர்ச்சைக்குரிய விஷயங்கள் எல்லாம் பேசினதை நம்ம பார்த்தோம்.
அதை தான் சொல்ல,
இப்போ அந்த டேனிஷ் அலி காங்கிரஸ்ல சேர்ந்திருக்காரு. அவரு உத்தரப்பிரதேசல காங்கிரஸ் கட்சியில போட்டியிடுறாரு எம்பி தொகுதியில. இப்ப அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அது அவர்களுடைய தோல்விதானே, தலித் அமைப்புகளுடைய தோல்வியை எடுத்துக்கிறதா அல்லது எப்படி நம்ம பாக்குறது? அப்போ
தலித் அமைப்புகள் மட்டுமே தலித் விடுதலையை பெற இயலாது என்பதை தலித் அமைப்புகளுக்கு போராடுற பலரும் சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு பொதுத்தன்மையிலிருந்து வெளிப்பட வேண்டும், அப்பொழுதுதான் உண்மை. இப்போ ஒரு வலியில உள்ளவன் துடிப்பதை விட அடுத்தவன் வலியை தெரிந்து நிவாரணம் கொடுக்கிறான் பாருங்க, அவன் மூலமாக தான் அந்த நிவாரணம் நன்றாக வரும், சரியாக வரும். ஸோ இன்னைக்கு அந்த தேவையைத்தான் சிலர் எழுப்பும் பொழுது திரும்பவும் நீங்க தமிழ் சினிமாலேயே பாருங்களேன், இவ்வளவு தூரம் பகுத்தறிவும் பெரியார் அரசியலையும் பெருமையாக சொல்லிக்கொள்ளும் தமிழ் சமுதாயம் ப. ரஞ்சித்தோட அரசியலை வைத்து அவர்தான் சாதியையே கொண்டு வந்து தமிழ் சினிமாவில் திணித்தார் என்பது போல விமர்சனம் பண்றாங்கல்ல. ப. ரஞ்சித் ஒரு அடையாளத்துல எடுக்கிறார் என்றால் ஏன் அந்த அடையாளம் இருக்கிறதா? விவாதம் வேறு விதமா இல்ல போகணும். அப்ப ப. ரஞ்சித் தான் தமிழ் சினிமாவில் சாதிய அரசியலை புகுத்து விட்டார் என்று ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்கல்ல, அதுதான் அந்த விஷயம் இன்னமும் இருக்கிறது என்பதை நாங்களும் நீங்களும் உணரணும்ல. இப்போ ஊர் என்பது ஊரும் சேரியுமாக பிரிந்திருப்பது நிஜமா இல்லையா? ஓகே, இன்னொன்னு எடுத்துக்கலாம். நாங்கள் நண்பர்களாக இருக்கிறோம், நாங்கள் சகோதரர்களாக எங்கள் கிராமத்தில் இருக்கிறோம், நாம் மறுக்கல, உண்மைதான். சாதிய ரீதியாக எங்கள் கிராமத்து இளைஞர்கள் வேறுபடவில்லை, மாறுபடவில்லை, தங்களை தங்களுக்கு கூறு போட்டுக் கொள்ளவில்லை, பாராட்டலாம். ஆனால் ஜாகிரபிக்கலா ஊர் என்றும் சேரி என்றும் இன்னமும் கிராமங்கள் பிரிந்திருக்கின்றனவா இல்லையா? அப்போ
அப்போ அது பிஜேபி ஆட்சிக்கு முன்பாகவே காங்கிரஸ் ஆண்டிருக்கு, காங்கிரசினுடைய தோல்வி இல்ல திராவிட கட்சிகளினுடைய தோல்வி அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுதா உங்களுக்கு?
சிந்தான தோல்வி இதற்கு முன்னாடியும் பிரிட்டிஷ் காலத்திலிருந்துமே நாம் சொல்ல வர்றோம், எல்லா காலங்களிலுமே நம்ம சொல்ல வர்றோம். அப்போ எப்படி ஒரு சிந்தனை நம்மளை ஆதிக்கம் செய்து வந்திருக்கிறது என்பதுதான் முக்கியம். இதுல ஒரு அரசியல் கட்சி ஒரே நாள்ல நம்முடைய சிந்தனையை மாற்றிவிட முடியுமா என்பதுதான் கேள்வி. நானே மாற விரும்ப மாட்டேன் என்கிறேன். இப்ப நான் தலித்தா இருந்தாலே எனக்கு இப்படியே இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். எனது சாதிய அடையாளம் மாறவே கூடாது என்று சொல்லக்கூடிய தலித்துகளும் இருக்கிறார்கள். சாதி ஒழிப்பை பேசக்கூடிய ஒருவர் என்றால் அந்த சாதிய அடையாளம் இல்லாத வாழ்வியலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு இருக்கணும். ஆனால் நீ தலித்தா என்னோட தான் இருக்கணும், அல்லது நம்ம தலித்துகள் மட்டுமே தான் ஒன்றாக இருக்கணும் என்று சொல்லக்கூடிய தன்மையிலும், அல்லது தலித் அடையாளமே அழியக்கூடாது அப்படின்னு பேசக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. இதெல்லாம் யார் சிந்தனையில் விதைத்தது? அந்த சிந்தனை தான் நம்மளை ஆளுது. அதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் அரசியலாக இருக்கிறது, அதுதான் RSS அரசியலாக இருக்கிறது. இப்ப அந்த அரசியல் அதை தாண்டி வேறு ஒன்றை இவர்களால் பேச முடியல. அப்ப இவங்க என்ன ஊழல் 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 காங்கிரஸ் கட்சி மீது 1977இல் எமர்ஜென்சி காலத்திலும் சரி, அதற்கு பின்னும் ராஜீவ்காந்தியை அரசியலை விட்டு விலக்குவதற்காக போஃபோர்ஸை சொன்ன போதும் சரி, மன்மோகன் சிங் ஆட்சியை எதிர்த்து ஆராசாவின் ஊழல் 1,76,000 கோடின்னு இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா ஊழலை மட்டுமே மையப்படுத்தி காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்துவதற்கு ஒரு ஒட்டுமொத்த பிரச்சாரம் நடத்தப்பட்டிருக்கும்.
எந்த ஒரு அரசியலும் விவாதப்பட்டிருக்காது. ஸோ ஒரு நிர்வாகம் என்று வரும்பொழுது நிர்வாகத்தில் ஊழல் இருக்கிறதா என்றால் இருக்கிறது, நம்ம இல்லை என்று சொல்லவும் முடியாது. ஆனால் அந்த ஊழலை எவ்வாறு மாற்றுவது அல்லது எவ்வாறு தடுப்பது என்கிற ஒரு அரசியல் போராட்டத்தை விடுத்து அது காங்கிரஸ் மட்டும்தான் செய்கிறது, காங்கிரஸை எடுத்து விட்டால் ஊழல் போய்விடும் என்றது மாதிரி பிரச்சாரம் செய்து ஆட்சிக்கு வந்து ஊழலும் ஒழிக்கப்படவில்லை. ஆனால் சமத்துவத்தை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருந்த இந்தியாவினுடைய பயணம் ஒரு முட்டுக்கட்டையாக மாறி திரும்பவும் பழமைவாதத்தை நோக்கி போகிற அரசியல் தான் நடக்கிறது. இதுதான் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும், பின்னோக்கி பார்க்கணும். சரி, ஒரு நபர் ஏன் தான் ஒரு கட்சி ஆதரிக்கிறோம் என்பதை தெளிவாக உண்மையாக உணர்த்தினாலே இந்தியாவில் மாற்றம் வரும். எனக்கு சாதி ஏற்றத்தாழ்வு தேவை, நான் பிற்படுத்தப்பட்ட சாதியாக இருந்தாலும் என்னை விட உயரமாக ஒரு சாதி இருப்பதை நான் ஏற்கிறேன், ஆனால் எனக்கு கீழே ஒரு சாதி இருப்பது எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்லுங்கள் என்ற நான். அப்படியெல்லாம் இல்லாமல் ஊழல், திராவிட ஊழல், இந்த ஆட்சியில தான் இவங்க பணக்காரானாங்க, இவங்களை ஒழிச்சிட்டா தமிழ்நாடு நல்லா இருக்கும் என்று சொல்லுவதெல்லாம் மிக மிக போலியான ஒன்று. மக்களை மீண்டும் படுபாதாளத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அரசியல்.
நன்றி சார், நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.